வணக்கம் மக்களே, தமிழ் காதலின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் 44, 45 மற்றும் 46. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. தன் வகுப்பிற்கான நேரம் வந்தவுடன் வகுப்பறைக்குள் நுழைந்தான் பார்கவ். அவன் அறைக்குள் நுழைந்தவுடனே அவன் கண்கள் தேடியது என்னவோ அவன் மனம் கவர்ந்த கவிதேவலை தான். விழிகளை சுழற்றி அவன் அவளை தேடிக்கொண்டிருக்க அவளோ அவன் கண்களுக்கு அகப்படாமல் போனாள். அவள் அமருமிடத்தில் முதலில் தேடியவன் அவள் அங்கு இல்லாததைக் கண்டு, எங்க போனா, ஒருவேளை வேற இடத்துல எங்கேயாவது உட்காந்துருக்காளோ என்று நினைத்து கொண்டே அவன் மற்ற இடங்களில் தேட, ஆனால் அவனின் தேடலுக்கான முடிவு பூஜ்ஜியமாகத்தான் இருந்தது. ஒருவேளை காலேஜுக்கே இன்னைக்கு வரலையா, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ஏன் இன்னைக்கும் காலேஜுக்கு வராம இருக்கா இவ என்று தனக்குள்ளே யோசித்துக் கொண்டிருந்தவன் பின்பு தன் யோசனையை ஒதுக்கி தள்ளி வைத்துவிட்டு மாணவர்களுக்கு பாடம் எடுப்பதில் கவனமானான். பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் சமயத்தில் வகுப்பறை வாசலில் வந்து நின்றாள் அனாதிகா. May come in sir என்று அவள் மெல்லிய குரலில் கேட்க, அவள் குரல் கேட்டு உணர்ச்சியுடன் முகம் முழுவதும் புன்னகையாக பார்கம் அவள் பொருள் திருவியவன் அவள் முகமிருந்த நிலை கண்டு அதிர்ந்து போனான். முகமெல்லாம் அழுது சிவந்து வீங்கி இருக்க கண்களில் உயிர்ப்பே இல்லாமல் சோகத்தின் மறு உருவமாய் நின்று இருந்தாள் அனாதி கையில் கல்லூரி பேக்கை மாட்டிக்கொண்டு. அவளின் நிலை கண்ட ஆனவனுக்கு நெஞ்சில் ஊசி இறக்கியது போல் வலிக்க மீண்டும் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டவன், எஸ் கம்மின், காலேஜுக்கு வர டைம் அது, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று அவன் ஆசிரியராக அந்நிமிடம் அவளிடம் கேட்க, சாரி சார், ஆசிரமத்தில் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு, அதனால தான் லேட்டு என்றாள் தலையை கீழே குனிந்த வண்ணம் மெல்லிய குரலில். அவள் குரலை வைத்தே அவள் இவ்வளவு நேரம் அழுது கொண்டுதான் இருந்திருக்கிறாள் என்பதை புரிந்து கண்டவன் மேலும் அவளை காயப்படுத்த விரும்பாமல், ஓகே ஃபைன், நீங்கள் உங்கள் இடத்துல போய் உட்காருங்க, லாஸ்ட் பீரியட்கான அட்டன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது, இந்த பீரியட்கான அட்டன்ஸ் மட்டும் கொடுக்குறேன் என்று கூறிவிட்டு மீண்டும் மாணவர்களுக்கு பாடத்தை எடுக்க தொடங்கினான் பார்கவ். தன் இருக்கையில் சென்று அமர்ந்த அனாதி தலையை கீழே குனிந்து கொண்டு கண்களில் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு அமர்ந்திருக்க அவளை பார்த்தவனுக்கு நெஞ்சம் வலித்தது. இருந்தும் தன் கடமை உணர்வு இப்பொழுது அவனுக்கு பெரிதாக தோன்ற அவள் நினைவை ஓரம் தள்ளி வைத்துவிட்டு மாணவர்களுக்கு பாடம் எடுத்து முடித்தவன் வகுப்பு நேரம் முடிந்தவுடன் அனாதியை அழுத்தமாய் ஒரு பார்வை பார்க்க, ஏனோ ஒரு உந்துதலில் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் அவன் பார்வையில் மேலும் கண்ணீர் விடத் தொடங்கினாள் உதடு பிதுக்கி. அவளின் செயலில் நொந்து போனவன் கண்களால் அவளிடம் வெளியே வா என்று கூறிவிட்டு அங்கிருந்து செல்ல சிறிது நேரத்திற்கு பின்பு அந்த வகுப்பறையை விட்டு வெளியேறினாள் அனாதி.
பார்கவும் அங்கிருந்த ஒரு மரத்தின் கீழ் அதில் சாய்ந்து நின்று இருக்க அவன் அருகே வந்தவள் தலைகுனிந்து நின்றாள். மார்புக்கு குறுக்கே கரங்களை கட்டிக்கொண்டு அவளை அழுத்தமாய் பார்த்தவன், என்ன பிரச்சனை என்றான் மெல்லிய குரலில். அவள் கைகளை பிசைந்து கொண்டு தலையை கீழே குனிந்த வண்ணம் விசும்பிக் கொண்டிருக்க, ஆனா உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும், இப்ப எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க என்றான் சற்று குரலை உயர்த்தி பார்கவ். அதற்கு மேல் முடியாமல் ஓவென்று கதறி அழுகத் துவங்கினாள் பெண்ணவள். அவளின் அழுகையில் பதறியவன், அண்ணா ப்ளீஸ் அழாதம்மா, தயவு செஞ்சு அழாத, நீ அழறத பார்க்கும்போது எனக்கே கண்ணு கலங்குது, ப்ளீஸ்டா அழாத என்று அவள் கரங்களை பிடித்து சமாதானம் செய்தவன் அங்கிருந்த கல் பெஞ்சில் அவளை அமர வைத்துவிட்டு சிறிது இடைவெளி விட்டு தானும் அமர்ந்தான். அவள் கைகளை இறுக பிடித்து கொண்டே பேசத் தொடங்கினான் இப்பொழுது பார்கவ். அண்ணா என்னாச்சு, ஏன் இப்படி அழுகிற? யாராவது உன்னை திட்டினாங்களா, இல்ல வர வழியில ஏதாவது பிரச்சனையா என்று அவன் மெதுவாக அவளிடம் பேச்சு கொடுக்க அவள் அப்பொழுதும் பதில் சொல்லாமல் அழுது கொண்டிருக்க அவளிடம் எப்பொழுதும் பின்பற்றும் கண்ணியத்தை இப்பொழுதும் பின்பற்றியவன் அவள் கரங்களில் இருந்து அழுத்தத்தை மட்டும் குறைக்கவில்லை. உனக்காக நான் இருக்கிறேன் என்னும் கூறும் விதமாக இருந்தது அந்த அழுத்தம். சிறிது நேரம் அவளை அழவிட்டவன் பின்பு அவள் கண்ணீரை துடைத்து விட்டான். அவனின் செயலில் அவன் தோளில் சாய்ந்து அழ வேண்டும் என்று தோன்றிய மனதை கஷ்டப்பட்டு அடக்கியவள் தன்னை சமன் செய்து கொண்டு அமர்ந்திருக்க, சொல்லுமா என்ன பிரச்சனை? காலையில நீ கிளாஸ்குள்ள வரும்போதே உன்னோட முகத்தை பார்த்தேன், அப்பவே எனக்கு ஒரு மாதிரி தான் தோணுச்சு. மறுபடியும் கேட்கறேன், ஹாஸ்டல்ல ஏதாவது பிரச்சனையா, இல்ல வர வழியில ஏதாவது பிரச்சனையா, என்னன்னு என்கிட்ட மனசு விட்டு சொல்லு என்று அவன் மீண்டும் அவளிடம் கேட்க கண்ணீருடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் நேற்று இரவு தன் ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வுகளை அழுகையுடன் அவனிடம் கூறத் தொடங்கினாள். நேற்றைய இரவு என்ன நடந்தது என்பதை இனி காணலாம். தன் அறைக்கு சென்று பார்கவிற்கு அழைத்தவள் அவன் அழைப்பை எடுக்கவில்லை என்றவுடன் அவன் என்ன செய்து கொண்டிருப்பான் என்று யோசனையுடன் அமர்ந்து கொண்டிருக்க அந்நேரம் அவள் அறை கதவை தட்டினார் அந்த ஆசிரமத்தில் வேலை செய்யும் ஒரு வயது முதிர்ந்த பெண். கதவை திறந்தவள் அவரின் பதட்டமான முகத்தைக் கண்டு, என்னாச்சு பாட்டி, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க, என்ன பிரச்சனை என்று அவளும் பதட்டத்துடன் கேட்க, முதல்ல நீ என் கூட வா பாப்பா என்று அவளை இழுத்து கொண்டு ஆசிரம நிர்வாகி அறைக்கு சென்றார். அறைக்குள் நுழைந்தவளுக்கு அங்கிருந்த ஆட்களை பார்த்தவுடன் பயம் தொற்றிக்கொண்டது. அனைவரும் ரவுடி போல் அந்த அறை முழுவதும் குழுமி இருக்க நிர்வாகி தன் இருக்கையில் ஒருவித பயத்துடன் அமர்ந்திருந்தவர் தன் எதிரே அமர்ந்திருந்த அந்த ரவுடியின் தோற்றத்தோடு இருந்த அந்த கிழவனை தான் பார்த்து விழித்துக் கொண்டிருந்தார்.
அனாதி அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் அந்த கிழவனின் பார்வை அவள் மீது வக்கிரமாக படிவதைக் கண்ட ஆசிரம நிர்வாகி அவள் அருகில் நின்று இருந்த அந்த பாட்டியிடம் கண் காட்ட அனாதிகாவை தன்னோடு இறுக்கி பிடித்து கொண்டவர் அமைதியாக ஓரம் ஒதுங்கி நின்று கொண்டார். இப்பொழுது தன் பார்வையை அந்த கிழவனின் புறம் திருப்பியவர், உங்களுக்கு என்ன சார் வேணும்? எதுக்கு தேவையில்லாம இந்த நைட் டைம்ல இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று சற்று விரைப்பாகவே கேட்க, இங்க பாரியா, எனக்கு சுத்தி வளைச்செல்லாம் பேச தெரியாது. உன் ஆசிரமத்துல தங்கி இருக்கிற அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் என்று அந்த 60 வயது கிழவன் கொஞ்சமும் மனசாட்சியின்றி அனாதியை திருமணம் செய்து தரும்படி அவரிடம் கேட்க, அதை கேட்டு அதிர்ந்து விட்டார் அந்த நிர்வாகி. அனாதியோ அவர் கூறியதை கேட்டு பயத்தில் பாட்டியை இறுக பிடித்து கொண்டவள் கண்ணீர் விட தயாராக நின்று இருக்க, சார் உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உங்களோட வயசு என்ன, அவ வயசு என்ன? இந்த வயசுல நீங்க பேசுற பேச்சா இதெல்லாம்? இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்க வராதீங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க என்று அவர் வெளியே கை காட்டி கூற, அடுத்த நொடி அந்த ஆசிரம நிர்வாகியின் கழுத்தில் அந்த கிழவனின் அடியால் ஒருவன் அருவாளை வைத்திருந்தான். அவனின் செயலில் பாட்டியும் அனாதியும் அலறிவிட்டனர். இங்க பாரியா, என்னை எதிர்த்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் என்ன உன் சொந்த பொண்ணைய கல்யாணம் பண்ண கேட்கறேன்? இவ இந்த ஆசிரமத்துல வளர அனாதை பொண்ணு தானே, அவளை என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உனக்கு எங்கே எரியுது? ஒருவேளை நீயும் அவளும் ஏதாவது என்று அந்த கிழவன் அவர்களை பார்த்து ஈவு இரக்கமின்றி வார்த்தைகளை வீச அதில் துடிதுடித்து போனாள் அனாதி. அடுத்த நொடி பாட்டியை கட்டிக்கொண்டு கதறிவிட்டாள் மங்கை. இங்க பாருங்க சார், நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு. அவ என்னோட பொண்ணு மாதிரி. பொண்ணு மாதிரி என்ன, பொண்ணு தான். என் சொந்த பொண்ணா இருந்தா நான் இல்லைன்னு சொல்லுவேனா? எனக்கு இதுல விருப்பம் கிடையாது. இந்த ஆசிரமத்துல வளர்ற எல்லா குழந்தைங்களும் என்னோட குழந்தைங்க தான். அப்ப அவங்களோட நலன்ல எனக்கும் அக்கறை இருக்க தானே செய்யும். உங்களை மாதிரி ஒருத்தருக்கு என்னால் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. நீங்க இப்ப வெளியே போகலன்னா அப்புறம் நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருக்கும். ஆல்ரெடி நீங்க இங்க வந்திருக்கிறத பார்த்துட்டு என்னோட ஆசிரமத்து குழந்தைங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இப்ப அவங்க இங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம இங்கிருந்து ஒழுங்கா கிளம்பி போயிடுங்க என்று அவர் சற்று தைரியமாகவே பேச, போலீஸ் என்று கூறியவுடன் சற்று பம்மிய அந்த கிழவன் ஆசிரம நிர்வாகியை வெறிகொண்டு முறைத்துவிட்டு அங்கிருந்து வெளியேற, நகரும் முன்பு பாட்டியை கட்டி அணைத்து அழுது கொண்டிருந்த அனாதியை பார்த்தவன், நீ எனக்கு தாண்டி, நீ எங்க போனாலும் உன்னை விடமாட்டேன் என்று மனதுக்குள் வன்மமாக நினைத்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினான். நடந்த அனைத்தையும் அனாதி பார்கவிடம் கூறி முடிக்க அவன் கண்கள் இரண்டும் கோபத்தில் ரத்தம் போல் சிவந்தது.
தன்னவளை ஒருவன் எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? அதுவும் தன்னவளின் மனதை எந்த அளவுக்கு அவன் நோகடித்து உள்ளான். அவன் மட்டும் இப்பொழுது என் கையில் கிடைத்தால் அவனை கொன்று புதைத்து விடுவேன் என்ற மனநிலையில் இருந்தான் பார்கவ். அனாதி இன்னும் அழுகையை நிறுத்தாமல் அழுது கொண்டிருக்க அவள் கரங்களில் மேலும் அழுத்தம் கொடுத்தவன், இங்க பாரு அண்ணா, தேவையில்லாம இப்படி அழாத. இப்ப என்ன நடந்துடுச்சு? அதான் ஒன்னும் ஆகலல்ல, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாத என்று கூறியவன் தான் அடுத்து என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க தொடங்கினான். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 45. அனாதி தன்னை அந்த ரவுடி பெண் கேட்டு வந்ததாக பார்கவிடம் கூறி முடித்துவிட்டு அழ அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தவன் ஒரு முடிவெடுத்தவனாக அனாதியை நோக்கினான். அண்ணா, இப்ப நீ கிளாஸ் முடிச்சுட்டு ஈவினிங் ஹாஸ்டல் போ. அவன் இன்னைக்கே வந்து பிரச்சனை பண்ணா எனக்கு ஒரு கால் பண்ணு, நான் வந்து அவனை பாத்துக்கிறேன் என்று பார்கவ் கைகளை முறுக்கி கோபத்துடன் கூற அவன் கோபத்தை கண்டு பயந்தவள், வேண்டாம் சார், தயவு செஞ்சு அப்படி எதுவும் பண்ணாதீங்க. அவன் ரொம்ப பெரிய ரவுடி, உங்களுக்கும் அவனுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது என்று அவள் பயத்துடன் கூற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பிரச்சனையை பார்த்து நம்ம விலகி போனாதான் இன்னும் அந்த பிரச்சனை பெருசாகும். இதை இப்பவே நம்ம முடிச்சாகணும். நான் பார்த்துக்கிறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காத. இன்னைக்கும் பிரச்சனை பண்ணான்னா எனக்கு ஒரு கால் பண்ணு, நான் வரேன். அப்படி எதுவும் இல்லைன்னா நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துரு என்று கூறியவன் அவளை அனுப்பி வைத்தான். அந்நேரம் அவன் தொலைபேசிக்கு இந்திரஜித்திடமிருந்து அழைப்பு வர அதை ஏற்று காதில் வைத்தவன், சொல்லுடா என்றான் சுரத்தே இல்லாத குரலில். அவன் குரலில் உள்ள வெறுமையை உணர்ந்த இந்தர், என்னாச்சுடா, ஏன் உன்னோட குரல் ஒரு மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனை என்று புரியாமல் கேட்க, ஒன்றும் இல்லடா, நான் நார்மலாக தான் இருக்கேன் என்றான் மெல்லிய குரலில் மீண்டும் பார்கவ். ஏனோ அவனுக்கு குரலில் உள்ள வித்தியாசம் இந்திரஜித்துக்கு சந்தேகத்தை அதிகப்படுத்தி கொண்டே செல்ல, பார்கவ், என்கிட்ட நீ எதையும் மறைக்க மாட்டேன்னு எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் அந்த பிரச்சனையை சரி பண்ணி வைக்கிறேன் என்று இந்திரஜித் கூற, ஃப்ரீயா இருக்கியா மச்சான் இப்போ நீ என்றான் மெல்லிய குரலில் பார்கவ். இது என்னடா கேள்வி, உனக்காக எவ்வளவு வேலையா இருந்தாலும் நான் தூக்கி போட்டுட்டு வருவேன், என்ன விஷயம்னு சொல்லு முதல்ல என்றான் இந்தர் அழுத்தமாக. என்னோட காலேஜுக்கு வாடா, உன்கிட்ட பேசணும் என்றான் பார்கவ். ஓகே, இன்னும் 10 நிமிஷத்துல அங்க இருப்பேன், வெயிட் பண்ணு என்று கூறியவன் தொடர்பை துண்டித்துவிட்டு வேகமாக அலுவலகத்திலிருந்து வெளியேறினான். கூறியது போல் அடுத்த 10வது நிமிடம் இந்தரின் கார் பார்கவ் வேலை செய்யும் கல்லூரிக்குள் நுழைய கார் பார்க்கிங்கில் சென்று காரை பார்க் செய்தவன் பார்கவின் ஆசிரியர் அறை நோக்கி நகர்ந்தான். அவனது கேபினுக்குள் தலையை டேபிளில் தாங்கி பார்கவ் அமர்ந்திருக்க அவன் முன்பு சென்று அமர்ந்தவன், என்னடா என்ன ஆச்சு என்றான் நேரடியாகவே இந்திரஜித்.
அவன் குரலில் நிமிர்ந்து அவனை பார்த்த பார்கவ், ஒரு பிரச்சனை மச்சான் என்றான் அமைதியான குரலில். பிரச்சனையா என்று அவன் கூறியதை கேட்டு புருவம் சுருக்கிய இந்தர், என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு என்று மீண்டும் கேட்க, நான் இப்போ ஒரு விஷயத்தை உன்கிட்ட சொல்லுவேன், ஆனா நீ என்னை தப்பா நினைக்க கூடாது என்று அவன் தயக்கத்துடன் ஆரம்பிக்க, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுடா, இப்படி இழுத்துக்கிட்டே போகாத என்றான் சிறிது கடுப்பான குரலில் இந்தர். மச்சான், அது நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் என்று விஷயத்தை பார்கவ் போட்டு உடைக்க அவன் கூறியதை கேட்டு இந்தர் அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்தான். லவ் பண்றியா? டேய் என்னடா சொல்ற? லவ் பண்றனா எப்ப இருந்து லவ் பண்ற நீ? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்லல என்று இந்தர் கோபமாக கேட்க, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலடா, ஆனா இப்போ உன்கிட்ட சொல்லி என் மனசுல இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் உன்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுது. நான் லவ் பண்ற பொண்ணை எவனோ ஒரு ரவுடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவளை டார்ச்சர் பண்றானா. அவ ரொம்ப பயந்து போய் என்கிட்ட சொன்னாடா. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. ஆனா கண்டிப்பா அவளை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். இந்த முடிவுல நான் ரொம்ப உறுதியா இருக்கேன். நீ தாண்டா அதுக்கு உதவி பண்ணணும் எனக்கு, ப்ளீஸ் டா மச்சான் என்று பார்கவ் கூற அவன் கூறியதை கேட்டவன் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான் இந்திரஜித். என்னடா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற? அதுவும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இவ்வளோ அசால்ட்டா சொல்றியடா. என்ன நடந்தது முதல்ல தெளிவா சொல்லு, அப்பதான் என்னால ஒரு முடிவெடுக்க முடியும். இப்படி மொட்டையா பேசினா என்னால என்ன பண்ண முடியும் என்று கோபமாக இந்தர் கூற, அனாதிக்கு அந்த ரவுடியின் மூலம் அந்த மிரட்டல் முதற்கொண்டு அனைத்தையும் தெளிவாக அவனிடம் விளக்கினான் பார்கவ். கோபத்தில் கைகள் இறுகியது இந்திரஜித்துக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்லி மிரட்டுவான். அதுவும் அந்த கிழவனுக்கு இந்த வயசுக்கு மேல கல்யாண ஆசை வந்திருக்கா? இதை விடக்கூடாதுடா. அவன் யாரு என்ன டீட்டெயில்ஸ் மட்டும் என்கிட்ட கேட்டு சொல்லு, அவனை உரு தெரியாம அழிச்சிடுறேன் நானு என்று இந்திரஜித் கோபமாக கூற, இல்லடா இப்போதைக்கு நம்மளுக்கும் அவன்கிட்ட பிரச்சனை வேணாம். ஆனா எனக்கும் இனிமே அவனால அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறத மட்டும் தோணுது. அதனாலதான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நைட்டு ஒரு வேளை அவன் மறுபடியும் அங்கே வந்து பிரச்சனை பண்ணா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லி அவகிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நானா அவனான்னு பார்த்துக்கலாம் என்று பார்கவ் கூற, புரியுதுடா, எனக்கு உன்னோட கோபம் நல்லாவே புரியுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரீயா விடு. கல்யாணம் பண்றது நாளைக்கு தானே பிளான் பண்ணியிருக்க என்று இந்தர் கேட்க அதற்கு ஆம் என்று தலையசைத்தான் பார்கவ். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்டா. அதுக்கப்புறம் கோவிலில் வச்சு தாலி கட்டலான்னு இருக்கேன் என்று அவன் கூற, அந்த பொண்ணுக்கு இதில் சம்மதமாடா என்றான் இந்தர் குழப்பமாக. அதற்கு அவன் எந்த பதிலும் கூறாமல் தலையை கீழே குனிந்து கொண்டிருக்க அதில் சந்தேகம்தான் வந்தது இந்திரஜித்துக்கு.
டேய், அந்த பொண்ணுகிட்ட இந்த விஷயத்தை நீ சொன்னியா முதல்ல என்று இந்திரஜித் அவனை பார்த்து அழுத்தமாக கேட்க அதற்கு இல்லை என்னும் விதமாக தலையை குனிந்த வண்ணம் தலையசைத்தான் பார்கவ். அவன் கூறியதை கேட்ட இந்தர் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டான். அறிவு கெட்டவனே, அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு நீ எப்படி முடிவு பண்ணுவ? கல்யாணங்கிறது சாதாரண விஷயமா? என்னடா முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்று இந்திரஜித் சற்று கோபமாக கேட்க, இல்லடா, கண்டிப்பா அவ இதுக்கு சம்மதம் சொல்லுவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. அவளுக்கு இன்னி எல்லாமுமா நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்டா. இது வரைக்கும் அந்த ஆசிரமத்துல யாருமே இல்லாம தனியா வாழ்ந்துட்டா. ஆனா இனிமே அப்படி அவ இருக்கக்கூடாது. அவ புருஷனா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு எல்லா உறவுமா அவளுக்கு நான் இருக்கணும்னு நினைக்கிறேன்டா. அவளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எல்லாத்தையும் நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். இனிமே அவளை தனியா விடுற எண்ணம் எனக்கு கிடையாதுடா என்று பார்கவ் கூற ஏனோ அவன் மனநிலை நன்றாக புரிந்தது இந்தருக்கு. தன் இருக்கையிலிருந்து எழுந்து சென்று பார்கவின் தோளை தட்டியவன், சரி ஃபீல் பண்ணாத, அந்த பொண்ணு ஓகே சொன்னா எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மேரேஜை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நீ சொல்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன். நீ முதல்ல அந்த பொண்ணுக்கிட்டேயே அதை பற்றி பேசிடு. நான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இன்றைக்கே பேசிடுறேன். நாளைக்கு அந்த பொண்ணு கூட காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்துரு. நம்ம மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், சரியா என்று இந்தர் கூற அதற்கு சரி என்று தலையசைத்தான் பார்கவ். சரி, நீ இதை பற்றி எதுவும் யோசிச்சு ஒரி பண்ணிக்காத. நடப்பது யாவும் நன்மைக்கே. எந்த பிரச்சனையும் வந்தாலும் அது சரியாகும். இதுவும் சரியாகும்னு நம்புவோம். ஒருவேளை நைட் ஆவனால அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அந்த பொண்ணு உனக்கு ஃபோன் பண்ணால் என்கிட்ட சொல்லு, நானும் அவனை ஒரு கை பார்க்குறேன் என்று இந்தர் கூற தன் நண்பனை எழுந்து வேகமாக அணைத்து கொண்ட பார்கவிற்கு மனம் சற்று ஆசுவாசமடைந்தது. ஏனோ இவ்வளவு நேரம் இருந்த மனபாரம் இந்தர் வந்து பேசிய பிறகு குறைந்தது போல் தோன்றியது அவனுக்கு. ரொம்ப தேங்க்ஸ்டா, உன்கிட்ட மனசு விட்டு பேசின பிறகுதான் எனக்கு மனசே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு, மைண்டும் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு என்றான் ஆத்மார்த்தமாக அவன் தோளில் தட்டி இந்தர்ஜித்திடம் பார்கவ். அவனை தன்னிடமிருந்து விலக்கிய இந்தர், என்னடா இது thanks அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, லூசு, நம்மளுக்குள்ள இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தெரியாதா அவனுக்கு என்றான் கண்டிப்பான குரலில். அதற்கு பார்கவ் சரி என்று சிரிப்புடன் தலையசைத்த, சரி அப்ப நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து விடைபெற்றான் இந்தர். இந்தர் பார்கவின் அறையை விட்டு வெளியே வந்தவன் காரை எடுக்க செல்ல அந்நேரம் ஒரு பெண்ணின் கொஞ்சல் குரல் கேட்டுக்கொண்டிருந்தது. அச்சுச்சோ, குட்டி காலில் அடிபட்டுருச்சா? சரி சரி, அழக்கூடாது, ரொம்ப வலிக்குதா? நம்ம ஹாஸ்பிட்டல் போலாமா என்று ஒரு பெண்ணின் மென்மையான குரல் கேட்க ஏனோ அந்த குரலில் அப்படியே தன் நடையை நிறுத்திவிட்ட இந்தருக்கு அந்த குரல் தன்னவளின் குரல் என்று நன்றாக புரிந்து போனது.
இது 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 இந்த குரல் அன்னைக்கு நம்ம கோயில்ல கேட்டது தானே? அப்போ இது அவளதான் இருக்கணும் என்று நினைத்தவன் வேகமாக தன் விழிகளை சுழற்றி திருப்பி பார்த்தவனுக்கு ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து ஒரு நாய்க்குட்டியை வாஞ்சையாக அணைத்துக் கொண்டிருந்த அவனவள் தான் காட்சியளித்தாள். அவள் கையிலிருந்து அந்த நாய்க்குட்டிக்கு கை கால்களில் அடிபட்டு இருக்க அதிலிருந்து வழியும் ரத்தத்தை தன் கைக்குட்டை வைத்து துடைத்துக் கொண்டிருந்த அனாதி அதனிடம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டிருந்தாள். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 46. அனாதி தன் மடியில் அடிபட்டிருந்த நாய்க்குட்டியை கொஞ்சிய வண்ணம் அதன் இரத்த காயத்தை சுத்தப்படுத்திக் கொண்டிருக்க அதை தூரத்திலிருந்து பார்த்த இந்தர் மீண்டும் தன்னவளின் தரிசனம் கிடைத்ததை எண்ணி ஆனந்த அதிர்ச்சியில் அப்படியே நின்றுவிட்டான். அவன் கண்கள் அவளையே அணு அணுவாய் ரசித்துக் கொண்டிருக்க மனமோ அவளிடம் செல் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. வேகமாக தன்னவளை நெருங்கிவிடு என்று அவன் மூளை கட்டளையிட அதற்கு ஏற்ப அவன் கால்களும் அவனவள் இருந்த திசையை நோக்கி பயணிக்கத் தொடங்கியது. நாய்க்குட்டியை தூக்கி கொண்டு அங்கிருந்த ஒரு கல் பெஞ்சில் அமர்ந்த அனாதி அதை தன் மடியில் வைத்து தன் பையில் வைத்திருந்த வாட்டர் பாட்டிலை திறந்தவள் அதிலிருந்த நீரை எடுத்து நாய்க்குட்டிக்கு அடிபட்டிருந்த இடத்தில் ஊற்றி காயத்தை கழுவ துவங்கினாள். வேகமாக அவள் அருகே சென்று நின்ற இந்தர் அவளையே விழி சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருக்க நாய்க்குட்டியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தவள் தன் முன்பு நிழலாடுவதைக் கண்டு நிமிர்ந்து நோக்கினாள். தன் முன்பு இருந்தவனை யார் இவன் என்று புரியாமல் பார்த்தாள் அனாதி. அவள் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்க இந்தர் எந்த பதிலும் கூறாமல் அவளைத்தான் ரசித்துக் கொண்டிருந்தான். ஏனோ அவனின் பார்வையில் வித்தியாசம் உணர்ந்தவள் நாய்க்குட்டியுடன் எழுந்து நின்றாள். அவன் முன்பு தன் பிஞ்சு கரங்களை கொண்டு அவன் முகத்திற்கு நேராக ஆட்டியவள், ஹலோ, யார் நீங்க? எதுக்கு என்ன இப்படி பாக்குறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு என்று பயத்தை மறைத்து தைரியமாகவே அவள் கேட்க அவன் அப்பொழுதும் எந்த பதிலும் கூறாமல் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவனின் செயலில் எரிச்சல் அடைந்தவள் அவன் கைகளை பிடித்து உலுக்கினாள் வேகமாக. அந்த செயலில் சட்டென்று நினைவிற்கு வந்தவன் தன் கரத்தை பிடித்திருந்த அவள் கரத்தை ரசனையுடன் பார்க்க அவன் பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டவள் வேகமாக அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை விலக்கினாள் கோபமாக. கோபமாக இப்பொழுது அவனை பார்த்தவள், யார் சார் நீங்க? இங்க என்ன பண்றீங்க? என்ன ஏன் இப்படி பாக்குறீங்க? என்ன வேணும் உங்களுக்கு என்று மீண்டும் அவள் கோபமாக கேட்க அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நீ இந்த காலேஜில் தான் படிக்கிறியா என்றான். அவள் கேட்ட கேள்விக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல். அவன் கூறியதை கேட்டு புரியாமல் அவனை பார்த்தவள், நான் என்ன கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, யார் நீங்க என்று மீண்டும் அவள் கேட்க சிறிது நேரம் அவளை கண்களில் ஆசையோடு நிரப்பிக் கொண்டவன் அவளின் கேள்விக்கு பதில் கூறாமல் அங்கிருந்து திரும்பி நடக்க, ஹலோ, உங்ககிட்ட தான் கேள்வி கேட்டேன், பதில் சொல்லாம போனா என்ன அர்த்தம் என்று நின்ற இடத்திலிருந்து சத்தமாக கத்தினாள் அனாதி. அவளின் குரலில் அவள் புறம் திரும்பி அவளை பார்த்தவாறே பின்னே நடந்தவன், நான் யாருங்கிறது உனக்கு நேரம் வரும்போது தெரியும், காத்துக்கிட்டு இரு, எனக்காக காத்துக்கிட்டு இரு, கண்டிப்பா திரும்பி வருவேன். உன்னோட வாழ்க்கையில உனக்கு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கறதுக்காக நான் வருவேன் என்று மென் புன்னகை ஒன்றை இதழில் தவழ விட்டவாறே அவளிடம் கூறியவன் திரும்பி நடக்க அவன் கூறிய வார்த்தைக்கு அர்த்தம் புரியாமல் முழித்துக்கொண்டு நின்று இருந்தாள் அனாதிகா. யார் இவன்? அவனா வந்தான், என் முகத்தை பார்த்தான், கேட்ட கேள்விக்கு சம்பந்தமே இல்லாம பதில் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஒருவேளை இவனால நம்ம வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை வருமா? ஐயோ கடவுளே, எனக்குன்னு எங்க இருந்துடா வரீங்க? என் வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை கொடுக்கறதுக்கு கடவுள் டிசைன் டிசைனா யோசிப்பாரு போல என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டவள் அந்த நாய்க்குட்டிக்கு தன்னிடமிருந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை வைத்து காயத்தில் மருந்து கட்டி அதனை அங்கிருந்து இறக்கிவிட்டாள். அதுவும் மகிழ்ச்சியில் அவளை ஒருமுறை சுற்றி வந்து அவள் காலை தன் நாக்கால் நக்கிவிட்டு வேகமாக அங்கிருந்து ஓடியது. இந்த நாயாவே நானும் இருந்திருக்கலாம் போல. இந்த நாய்க்காவது அடிபட்டுருச்சுன்னு நான் பதறினேன். ஆனா எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா பதறுவதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் யார் இருக்கா என்று தனக்குள்ளேயே விரக்தியாக நினைத்து கொண்டவள் அந்நேரம் பார்கவை மறந்துவிட்டாள் என்பதுதான் உண்மை. ஏனோ அப்படி யோசித்தவள் சட்டென்று அந்த நினைவை இருந்து தன்னை ஒதுக்கி வைத்துவிட்டு, சீ, நான் என்ன இப்படி யோசிக்கிறேன்? எனக்காக அவர் இருக்காரு, கண்டிப்பா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் என் கூட துணையா இருப்பாரு. நான் இப்படியெல்லாம் இனிமேல் யோசிக்கவே கூடாது என்று தனக்குள்ளேயே கூறிக்கொண்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்தாள். மாலை வீட்டிற்கு செல்லும் முன்பு ஒரு நகைக்கடையில் நுழைந்த பார்கவ் அங்கிருந்த பணியாளிடம் தனக்கு தேவையான பொருட்களை கேட்டு வாங்கி கொண்டு மீண்டும் அங்கிருந்து வீட்டை நோக்கி பயணிக்க துவங்கினான். இரவு நேரம் மணி 12 தாண்டி இருக்க பார்கவ் இன்னும் உறங்காமல் தன் அறையில் நடைபயின்று கொண்டிருந்தான். இங்கே தன்னவள் எந்த நேரத்தில் தனக்கு கால் செய்து விடுவாளோ அந்த நேரத்தில் அவளுக்காக தான் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் அங்குமிங்கும் நடந்து கொண்டிருக்க அவன் எண்ணத்தை பொய்யாக்காமல் சரியாக தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தினாள் அனாதிகா. பாய்ந்து சென்று தொலைபேசியை எடுத்தவன் அதை அட்டன் செய்து காதில் வைக்க எதிர்ப்புறம் அனாதியின் ஓவென்று கதறி அழும் சத்தம்தான் கேட்டது அவனுக்கு. அழுகை சத்தத்தில் பதறியவன், அண்ணா என்னாச்சுமா, எதுக்கு அழுவுற, என்னம்மா என்ன பிரச்சனை, அந்த ரவுடி மறுபடியும் வந்து பிரச்சனை பண்றானா என்று பதட்டமாக இவன் கேட்க, சார் அவன் இப்பவே என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு தாலியோட வந்து பிரச்சனை பண்றான் சார். என்னோட பாதுகாப்புக்காக இப்ப என்ன ரூமுக்குள்ள வச்சு என்னோட பாட்டியும் ஐயாவும் மூடி வச்சிருக்காங்க. ப்ளீஸ் சார் வாங்க சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று அவள் கதறி அழுக அவளின் சத்தம் இவன் நெஞ்சில் 1000 ஊசிகளை இறக்கியது போல் வலித்தது. நீ பயப்படாதடா, இன்னும் 10 நிமிஷத்துல அங்க இருப்பேன், தைரியமா இரு, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாது என்று அவளுக்கு தைரியம் அளித்தவன் அடுத்த நொடி தன் வீட்டிலிருந்து புறப்பட்டு இருந்தான் தன் புல்லட்டில். கூறிய 10 நிமிடத்திற்கு முன்பே உள்ளே நுழைந்த பார்கவ் அவன் பின்னே ஒரு போலீஸ் வண்டியுடன் நுழைந்தான் அந்த ஹாஸ்டலுக்குள்.
அனாதி கூறியவுடன் முதலில் அதே ஏரியாவில் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டராக வேலை செய்யும் தன் நண்பன் ஒருவனுக்கு அலைபேசியில் தொடர்பு ஏற்படுத்திய பார்கவ் அவனிடம் விஷயத்தை தெரிவிக்க, நீ போ மச்சான், நானும் உன் பின்னாடியே வரேன். இன்னைக்கு இவன் எவன் இவன் என்னென்ன பண்றான்னு நானும் பார்க்கறேன். எவ்வளவு தைரியம் தான் இப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட அந்த கிழவன் மோசமா நடந்துக்குவான். இன்னைக்கு நம்ம ஒரு வழி பண்ணிடலாம். நீ போ, நான் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கேன். அந்த ஹாஸ்டலோட லொகேஷன் மட்டும் எனக்கு ஷேர் பண்ணி விடு என்று கூறியவன் ஜீப்பில் தன் போலீஸ் படையுடன் வந்து இறங்கினான் பார்கவின் பின்னே. வாசலில் பிரச்சனை செய்து கொண்டிருந்த அந்த ரவுடி கிழவன் போலீஸை கண்டு பயத்தில் தடுமாறிவிட்டான். வேகமாக பார்கவ் முன்னே சென்றவன் அந்த கிழவனை போட்டி அடி வெளுத்து வாங்க அவனை நண்பன் அவனை தடுத்து விட்டான். டேய், எங்களை வர சொல்லிட்டு நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அப்புறம் நாங்க இங்க வந்ததுக்கு என்ன மரியாதை, எங்களுக்கு என்ன வேலை இருக்கு என்று அவனை அடக்க முற்பட, இந்த கிழவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும், இவன் வயசு என்ன அவ வயசு என்னடா, இந்த வயசுல போயிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி டார்ச்சர் பண்றான் என்று பார்கவும் எகிற, அமைதியா இருன்னு சொன்னேன்டா உன்ன, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இரு என்று அவனை அடக்கிவிட்டு வேகமாக அந்த கிழவனின் புறம் திரும்பிய அந்த காவல்துறை நண்பன், என்னய்யா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன உள்ள தூக்கி போட்டு உன்னை லாடம் கட்டணுமா என்று கோபமாக கேட்க, சார் நான் இங்க இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்கறேன், இதுல என்ன தப்பு இருக்கு, இது எந்த விதத்துல உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியுது என்று அந்த கிழவன் அப்படியே நல்லவன் போல் கேட்க, யோ உன் வயசு என்ன, இந்த பொண்ணோட வயசு என்ன, இந்த வயசுல ரவுடிசனம் பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க, இப்போ இந்த வயசுல இந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்றியா நீ? ஒழுங்கு மரியாதையா உன் ஆட்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு இங்கிருந்து கிளம்பிடு, இல்ல லாக்கப்ல போட்டு உடம்புல இருக்கிற எல்லா எலும்பையும் உடைச்சிடுவேன், மரியாதையா இங்கிருந்து கிளம்பு என்று பார்கவின் அந்த காவல்துறை நண்பன் கூற அவனிடமே வாக்குவாதம் செய்தான் அந்த கிழவன். அந்நேரம் பார்கவின் சத்தம் கேட்டு வேகமாக வெளியே ஓடி வந்த அனாதி பார்கவை கட்டி அணைத்து கதறி அழுக அவளை தன்னோடு அணைத்து கொண்டவன் அவளை ஆசுவாசம் செய்தான். நேரம் செல்ல செல்ல அவளின் அழுகை அதிகரித்ததை தவிர குறையவில்லை. நிலைமையின் வீரியமுணர்ந்து தன்னிடமிருந்து அவளை பிரித்தவன் தன் பாக்கெட்டில் இருந்த மஞ்சள் தாலியை கையில் எடுத்தான். அனாதி அவனின் செயலில் விதிர் விதிர்த்து போனவள் கண்ணீருடன் அவனை நிமிர்ந்து பார்க்க கண்களால் அவளிடம் சமாதானம் சொன்னவன் அவள் கழுத்தில் மஞ்சள் தாலியை கட்டி 3 முடிச்சிட்டிருந்தான். ஆம், பார்கவ் மற்றும் அனாதி இருவருக்கும் திருமணம் முடிந்திருந்தது அந்நொடி. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.